அடி நான் போற முன்னால நீ வாடி பின்னால.
நம்போற முன்னால நீ வாயா பின்னால.
நாய்க்கரின் தோட்டத்துக்கு.
மைக் செட்டுக்காரர் எப்படி பாக்குறாரு பத்தியா?
ஏன்
அப்படியா? இப்ப பொட்டி கடைக்காரர் நான் என்ன செய்ய போறேன் தெரியுமா?
என்ன செய்ய போற?
ஏங்க இன்னையில இருந்து நம்ம பேர் சேர்ந்துக்கிட்டு
ஆமா, எப்பவுமே
4 பேர்த்தையும் சேர்ந்து செஞ்சிடலாமா? ஒரே போடா பாவ அவசரத்தில் புடிச்சுக்கிட்டு ஆட்டு. அதுதான் அதுதான் உண்மை. அப்ப போலாமா? ஏங்க ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு, ஊத்திக்க மாமா
ஒரு ரவுண்டு ஊறுகாயா நான் இருக்கேன்.
எலுமிச்சம்பழம் வேணுமா, நார்த்தங்கா வேணுமா, பாவக்கா வேணுமா, அத்தனையும் இருக்குது மாமா, என்ன மொத்தமாக அள்ளி கொண்டு போம்மா.
எலுமிச்சம்பழம் வேணுமா, நாரதங்காய் வேணுமா?
ஏ அத்தனையும் இருக்குது மாமா, என்ன மொத்தமாக அள்ளி கொண்டு போம்மா. ஊத்திக்க மாமா
ஒரு ரவுண்டு ஊறுகாயா நான் இருக்கேன். நல்லா பண்ணப்பா.
ஏ யாருக்கா போன் அடிக்குது? புடிச்சுக்கிட்டு அமுத்தியா? என்ன போன அடிக்குதுன்ற? எந்த போனில் இப்போ அடிக்க முடியாது. ஏப்பா போனில் அடிக்குது அந்த பையனுக்கு. மிருதங்கக்காரே இச்சு இச்சுன்னு ஒரு ஓடு, நீ நச்சு நச்சுன்னு போடுற. எப்படி போடுற தெரியுமா? ஏங்க அவரை போடலாமா? என் பேரு மீனாகுமாரி, போலாமா கன்னியாகுமரி, வேணாமா சம்மந்த சரி, நான் தொட்டு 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 சுந்தரி, என்னை தொட்டு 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 என் பேரு
குமாரி
போலாமா கன்னியாகுமரி.
என்ன சேர்த்துருக்குற? என்ன டபக்குன்னு திறக்கிற? சீ என்ன மனுஷன், பொம்பளை பிள்ளைய கண்டாட்டி இப்படி திறந்து உட்காந்து எப்படி ஆகுறது?
ஏய் நீ வரைய மிருதங்கம் மறைக்குதுமா, அதனால திறந்து பார்த்தேன்.
அப்படியா மறைக்குது. தடுப்பு சோறு போடியா? ஆ அல்றாண்டு என்னப்பா செய்யற?
அவன் தான் போக வேணாம்.
ஆ வேண்டாமா வேண்டாமா, அவரே சொல்லிட்டாரு.
ஏய் வேணாமா, ஓ
இன்னைக்கு அவர் சோகமா இருக்கிறார். என் பேரு நினைச்சையா இன்னைக்கு இன்னும் இந்த ஆள் வந்திருக்கிறியா, என்னடா எனக்கு சடையை போட்டு ஆட்டாம கிடக்குறானே அப்படின்னு நினைச்சேன். ஏப்பா என்ன விஷயம்? உன் பேர் என்ன? ஐயா செந்தில். இவர் தான் செந்தில் குமாரா? ஏங்க ஏன் காதுக்கு குண்டில் குமார்னு கேட்குது? அதுக்கு தானா? சரிதான். ஏப்பா என் பேரு உன் பொண்டாட்டி பேர் தாப்பா. அதனால ஏப்பா இப்படி போட்டுக்கிட்டு செய்யற? நான் இனிமே உன்னை அப்படிதாப்பா செய்வேன்.
சாத்தா முடிச்சுட்டேன் போதும்.
அதனால இவரை ஒரு போடு எப்படி தெரியுமா வச்சு செய்யணுங்கயா. அவர் எப்படி ஆளு தெரியுமா? அவருக்கு அப்படிதான் செஞ்சா சரியா இருக்கும். உன்னை நல்லா செய்யணும் தான் ஆசைப்படுறேன். ஊத்தட்டுமா ஊத்தட்டுமா தீரட்டுமே புத்தி, ஊத்த ஊத்த தீராது ஓ கட்டி மண்ணோடு என்ன உள்ளது யார் கண்டு சொல்வது, பெண்ணோடு என்ன உள்ளது யார் கண்டு சொல்வது. என்ன பூச்சை விடுற? உன்னால முடியல பூச்சை விடுறியா? அதனால பூச்சை விட்டு விளக்குறியா? பரவாயில்ல பரவாயில்லைங்க. இந்த மாதிரி சந்தோஷமான ஆட்களோட இருக்கணும், தொழில் சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் இருக்கு. ஆனால் இடையில யாராச்சும் ஒருத்தர் குழப்பிடுறாங்கப்பா. இந்த தாளக்காரர் இருக்காரு பாரு, புடிச்சுக்கிட்டு அடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. ஏ தாளத்தை தான்ப்பா.
ஏய் நீ மூணு பேர்ட்ட வந்து சரி, அவன்கிட்ட மட்டும் போகாத.
ஆ ஆ ஏன்
அவன் ஒரு மணி நேரத்தில் 4 கிடாயை உரிக்கிறவன்.
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அவர் ஏன் தோலை உரிக்கிறாரு?
உன் தோலை ஈஸியாக உரிச்சிருவேன்.
அவரு தோலை உரிக்கட்டும். மொத அவரு தோலை உரிச்சிட்டாருன்னா அந்த தோல் இந்த தோலை உரிக்க சரியான்னு பாக்குறேன். செய்யலாமா? யாரை பாப்போமா ஆப்பமாட்டு கிடக்குறேன். ஏப்பா பாத்தியா மச்சான் செய்யற அளவுக்கு நான் என்ன செய்ய போறேன் பாத்தியா? இதுல இருந்தே தெரியுது, பொம்பளை பிள்ளைகிட்ட வேணா சவடால சட்டம் பேசுன மாவனே நீ அதுக்கு சரிப்பட மாட்டேன். ஆ அவர் நல்ல மனுஷப்பா, எப்படி அடிக்கிறாரு பாத்தியா? செய் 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 கையளவு நெஞ்சத்தில கடலளவு
கடலளவே
அளவு ஏதுமில்லை, அதுதான் காதல் மச்சான். நீ ஜோரா நேரா விட்டா நினைப்பே போகும் மச்சான். செய் செய் தொழில செய் செய்.
அதான் சொன்னல, விட போதடி லூசுண்ட. ஆமா, அவன் நாங்களாச்சும் வர முடியாது, அவன் தனியா நிக்கிறவன். ஒரு பேசாம
ஏய்யா என்னையா மனுஷன் எங்க இருந்தானே காணா போய் ஆத்துக்குள்ள போய் தொப்பு கடைன்னு உளுந்து திருச்சி வந்தானே, தொடக்கலான்னு நான் துண்டு எடுத்து கொடுக்கலான்னு வந்தா அந்த மனுஷன் காணாம எங்க போனாரு? ஏய் நீலாம் அதுக்கு சரியான ஆளையா? ஏய் ஏய் பொம்பளை பிள்ளை கொண்டு போய் ஆத்துக்குள்ள தள்ளி விட்டு வரீங்க, என்ன குளிக்காம வந்திருக்க? சரி பரவாயில்லைங்க, நான் என்னை யாரும் ஆத்துக்குள்ள கொண்டு போய் விட்டாரு. அவர் எத்தனை ஊத்துக்குள்ள விடணும்னு ஆசைப்பட்டாரு யாருக்கு தெரியும். இப்ப பாருங்க, நீங்க 4 பேர் செஞ்சதுல சிறப்பு.
சரி,
மைக் செட்டுக்காரருக்கு சொருகிறதுல தான் மதிப்பு.
ம்
ஊர்ல இருக்க மாமியா மச்சான் அக்கா தங்கச்சி அத்தனை பேரை பார்க்க வச்சு இன்னைக்கு செய்ய போறலாமா? நீங்க எல்லாம் உட்காந்துக்கிட்டே செய்றீங்க, இந்த மனுஷன் திருகிட்டே செய்யறாரு. ஆனா என் கூட சரிக்கு சரி செய்யறதுக்கு நீங்க ஒரு ஆள் வந்திருக்கியா?
உன்கிட்ட வர சரி, உன்கிட்ட வர்றப்ப
உன் மான மந்த சிரிக்க போகுது இப்ப பொறு.
ஏய்
கூப்பிடலாமா? வெத்தலை மட்டிச்சு கொடுமா அம்மா, நீ மத்ததை வெளியே சொல்லலாமா? என் வெத்தலை மட்டிச்சு கொடுமா அம்மா, நீ மத்ததை வெளியே சொல்லலாமா? கொட்டு பாக்கு கொட்டு போட்டு மேலும் வெத்தலை
வெத்தலை மடிச்சு கொடு மாமா.
நான் மத்ததை வெளியே சொல்லலாமா?